Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு விஷயங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம என்ன மிஷின் வாங்கலாம், எந்தெந்த டெய்லர்ஸ் வந்து எந்தெந்த மிஷின் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அதோட ரேட்டு வந்து கிட்டத்தட்ட எவ்வளோ இருக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை எந்த இடத்துலையுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது ஒரு நியூவான ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்னொன்று என்னோடய சேனலை நீங்கள் நிறைய வீடியோஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு நான் சொல்ல போகிறது என்னென்னா, இப்போ ஸ்டார்டிங் லெவலில் இருக்கிற டெய்லர்ஸ் வந்து என்ன மிஷின் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் இந்த பா பார்க்குற இந்த பிக்சரில் இருக்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு மிஷின். ஸ்டார்டிங் லெவலில் பெடல் போட்டு நம்ம தைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு மிஷின். அதில் அதுலேயே வந்து இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணது. இப்போ நார்மல் மிஷின் நீங்கள் ஸ்டார்டிங் லெவலில் தைக்க ஆரம்பிச்சிருக்கீங்க, அதில் பெடல் போடுறது, அந்த கயிறு கட்டி நம்ம தைப்போம். ஸ்டார்டிங்கில் இப்போ வந்து தைக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னா நீங்கள் மோட்ரு எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணாமல் நார்மலாகவே தைச்சி பழகுங்க. அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்பீடு வந்துருச்சு அப்படின்ட்டுனா நம்ம பின்னாடி மோட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தனியாக மிஷின் வாங்கும்போது ஃபைவ் தௌசண்ட்லேருந்து செவன் தௌசண்ட் வரைக்கும் இந்த மிஷின் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எக்ஸ்ட்ரா நீங்கள் மோட்ரு வாங்கும்போது ஃப தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை நீங்கள் வாங்கிட்டு நம்ம மிஷினில் பேக் சைடு இப்படி ஃபிட் பண்ணிக்கலாம். இந்த மெத்தடு ஒரு டைப்பு. நம்ம நார்மலாக இந்த குட்டி மோட்ரு வாங்குவோம் பார்த்திங்களா, அதை நம்ம மிஷின்லேயும் செட் பண்ணிக்கலாம், மிஷினை விட்டு தள்ளியும் செட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி செட் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கத்தில் ஒரு கால் பெடல் போடுற மாதிரி ஒரு பிளாக் கலரில் இருக்குது பார்த்திங்களா, அது வந்து நம்ம காலில் வச்சு அமுக்கிற மாதிரி இருக்கும். நார்மலாக தைச்சிக்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் ஸ்பீடு வந்துருச்சு, இனிமேல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம தைக்கணும், ஸ்பீடாக தைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க இப்படி நீங்கள் செப்பரேட்டாக ஒரு மிஷினை வாங்கி மோட் மோட்டர் வாங்கி நம்ம மிஷினுக்கு பின்னாடியே வந்து ஃபிட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஃபுல்லாகவே உங்களுக்கு டென் தௌசண்ட்குள்ளே அப்படின்னு தான் வரும், அதுக்கு மேலே போகாது. நைன் தௌசண்ட் டென் தௌசண்ட்குள்ளே தான் வரும், அதுக்கு மேலே போகாது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி குட்டி மோட்டரை வந்து மிஷினுக்கு மிஷின்லேயே வந்து ஃபிட் பண்ணுறத நம்ம ஃபஸ்ட்டு பிக்சரில் பார்த்தோம். இப்போ பார்க்குறது வந்து மிஷினோட அந்த ஹெட்டில் அந்த பலகையில் வந்து ஃபிட் பண்ணுற ஃபிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதோட பெல்ட் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கும். இந்த ம இதுக்கும் அந்த இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, அதில் குட்டி பெல்ட்டு வரும், இதில் லாங் பெல்ட்டு வரும், அவ்வளோதான். சில பேர் வந்து இது வாங்கலாமா இல்லை அது வாங்கலாமா, இப்படி ஃபிட் பண்ணலாமா அப்படி ஃபிட் பண்ணலாமா அப்படின்னு யோசிப்பாங்க. அப்படிலாம் கிடையாது, ரெண்டுமே ஒரே மெத்தடில் தான் நம்மளுக்கு வந்து ரன் ஆகும். அதனால் உங்களுக்கு எப்படி வசதியாக இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் வந்து அதை ஃபிட் பண்ணிக்கோங்க. நான் என்னோடய மிஷின், நான் சின்ன மிஷின் வச்சுருக்கும் போது சின்ன மிஷினில் வந்து நான் மோட்ரு ஃபிட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கினது மெரிட் மிஷின், பெரிய மிஷின் வச்சுருந்தேன். அந்த இதில் தான் மோட்ரு ஃபிட் பண்ணியிருந்தேன். அதுதான் நல்லா நம்மளுக்கு வந்து ரன் ஆகுறதுக்கு நல்லாயிருக்கும். இப் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த மிஷின் வந்து ஜாக். இந்த ஜாக் மிஷின் தான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு மிஷின் என்னைய கேட்டால். ஏன்னா நான் வாங்கினதில் வந்து நான் ஃபஸ்ட்டு சிங்கர் மிஷின் வச்சுருந்தேன், பெடல் மிஷின். அதுக்கப்புறம் மெரிட் வாங்கி அதில் வந்து மோட்ரு ஃபிட் பண்ணியிருந்தேன். அது கொஞ்சம் பெரிய மிஷின். நெக்ஸ்ட்டு லெவலில் போகும்போது எனக்கு ஆப்ஷனாக இருந்த ஒரே ஒரு மிஷின்னா அது ஜாக் மிஷினை தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் சொல்லுவேன். ஏன்னா நம்மளுக்கு வந்து நிறைய காசு கொடுத்தெல்லாம் மிஷின் வாங்க முடியாது. ஆனாலும் பவர் மிஷின் ஒன்று வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருந்துச்சுன்னா நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது ஜாக் மிஷின் நீங்கள் வாங்கிக்கலாம். அதில் வந்து இப்போ நிறையா வந்து லேட்டஸ்ட்டாக நிறைய விஷயம் ஆட் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு எது தோது வருதோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. வீட்டில் தைக்கிறவங்க நல்லா பவர் மிஷினை தைக்கணும், நல்லா ஸ்பீடாக தைக்கணும், ஆனால் பெரிய மிஷினாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க ஜாக் மிஷின் வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஜுக்கி. ஜுக்கி மிஷினை பொறுத்த வரைக்கும் இது இண்டஸ்ட்ரியல் மிஷின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரே இருக்கும். அதுக்கு நல்ல ஸ்பீடாக தைக்கும், நல்லாயிருக்கும். இதை பார்த்திங்கன்னா கம்ப்ளைண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வராது. இதை பற்றி வந்து நான் தைச்சி பார்த்ததில்ல, ஆனால் நிறைய பேர் சொல்ல கேட்டிருக்கேன். அதனால் இந்த மிஷின் வந்து ஜாக்கோட ஜாக்கை விட அட்வான்ஸாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாக் மாதிரியே தான் இருக்கும், பார்க்கும்போது ஜாக் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் அந்த ஃபங்க்ஷன் ஃபுல்லாக நல்லா ஸ்பீடாக இருக்கும், அட்வான்ஸாக இருக்கும். இது வந்து நிறைய தைக்கிறவங்க, இப்போ பாய்ஸுக்கு தைக்கிறவங்க, அப்புறம் இண்டஸ்ட்ரிகளுக்கு வந்து இந்த ஜுக்கி மிஷின் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படிப்பட்டவங்க வந்து நம்ம ஜுக்கி மிஷினை தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த நேரத்தில் நான் இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நார்மலாக ஒரு மிஷின் நம்ம தைக்கும்போது ஸ்டோன் தைக்கிறது கஷ்டமாக இருக்கும். அதுவே பெரிய மிஷின் வாங்கிட்டால் ஸ்டோன் வந்து ஈஸியாக தைச்சிடலாமா? ஒரு இப்போ பைப்பிங் வைக்கிறாங்க, உருட்டி வைக்கிறாங்க, நார்மலாக வைக்கும்போது ஒரு மாதிரி வருது. அதுவே நம்ம பவர் மிஷின் அந்த மாதிரி வைக்கும்போது நல்லா வந்துடுமா அப்படின்னா கிடையவே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எந்த அந்த நீடில் வந்து ஒரே மாதிரி தான் நம்ம போட போகிறோம். இப்போ வந்து சின்ன மிஷின்னாலுமே நம்மளுக்கு பதினெட்டோ பதினாறோ அதை நம்ம என்ன ஊசி போட போகிறோமோ அதை போட போகிறோம். எந்த மிஷினில் வச்சாலும் ஸ்டோன் வந்து அடியாகத்தான் செய்யும். நீங்கள் தப்பாக தைக்கும்போது ஸ்டோன் அடியாகும், ஊசி உடையும். அந்த பிரச்சனை எல்லா மிஷின்லேயுமே இருக்குது. அதனால் நம்ம தைக்கும்போது நம்ம தான் கவனமாக தைச்சிக்கணும். ஏன்னா அழுத்தி கொடுக்குற ஒரு விஷயம் மட்டும்தான் இந்த ரெண்டு இதுலேயுமே மாறிப்படி மாறுபட்டு வரும். அதுக்கு மீறி பார்த்தோம்னா சின்ன மிஷினை என்ன தையல் போடுறோமோ அதே மாதிரி தான் பெரிய மிஷினை தையல் போட போகிறோம். இந்த ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் என்னென்னா ஸ்பீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பீடாக தைக்கணும். இப்போ நல்லா ஹரிபரியாக நம்ம வந்து ஒரு வேலை பார்த்துட்ருக்கோம்னு சொன்னால் அந்த சின்ன மிஷினை வந்து கொஞ்சம் வேலை வந்துக்கிட்டே இருக்கும். பெரிய மிஷின்னா அந்த வந்து வராது. நம்மளுக்கு கால் வேலையும் பவர் மிஷினும் ரொம்ப ரொம்ப கம்மியாகும். நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து எம்ப்ராய்டரி மிஷினு. இந்த எம்ப்ராய்டரி மிஷின் வந்து லேட்டஸ்ட்டாக நிறைய வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நம்மளுக்கு அனுபவம் கிடையாது. ஆனால் மிஷினை வந்து இவ்வளோ வெரைட்டி இருக்குது அப்படின்றத பற்றி உங்கள்கிட்ட காமிக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த மிஷினை வந்து நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன்.
எம்ப்ராய்டரி போடுறவங்க, போடணும்னு ஆசைப்படுறவங்க வந்து இப்படிப்பட்ட மிஷினை வந்து வாங்கிக்கலாம். இதில் வந்து பிரதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒரு கம்பெனி. நான் நிறைய தேடி பார்த்தப்ப இந்த பிரதர்ஸ் கம்பெனி தான் அதிகமாக நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. நல்ல மிஷின், நல்ல ஃபீச்சர்லாம் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.
எம்ப்ராய்டரி போடணும்னு ஒரு ஐடியா இருக்கிறவங்க இப்படிப்பட்ட மிஷினை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து இந்த இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பார்த்துக்கிட்டு இருந்த எல்லா மிஷினுமே நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சின்ன மிஷின் நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய வெரைட்டியில் வந்து நம்மளுக்கு நேமில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நார்மலாக நம்ம தமிழ்நாட்டில் கிடைக்கிறது என்னென்னா மெரிட்டு, சிங்கர், ரமா, அப்புறம் ராதா, இந்த மாதிரி உஷா, இந்த மாதிரி நிறைய விஷயம் வந்து நம்மளுக்கு சின்ன மிஷினில் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் கொஞ்சம் ஒரு ஸ்டெப்பு மேலே வந்துட்டிங்கன்னா கொஞ்சம் பெரிய மிஷின், அதாவது சின்ன மிஷின் மிஷின் மாதிரியே இருக்கும், அதே சைஸ் அதே பெடல் எல்லாமே இருக்கும், ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து சிங்கர் வர்றது கஷ்டம். கொஞ்சம் பெருசாக வந்தோடனே அதில் சிங்கர் வராது. மற்ற எல்லா கம்பெனியுமே பெரிய லெவல்லையும் போட்டிருக்காங்க. அதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சின்ன மிஷின் ரேட்டு பார்த்தீங்கன்னா ஃபைவ்லேருந்து செவன் வரைக்கும் மிஷின் மட்டுமே கிடைக்கும். அதை விட கொஞ்சம் பெருசாக வாங்கும்போது பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் உங்கள் கடையோட வேரியேஷன் பொறுத்து இருக்குது. நம்ம அதை ரேட்டு கம்மி பண்ணி எப்படி வாங்குகிறோமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். பத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் நம்ம அந்த பெரிய மிஷின் வாங்கிக்கலாம். அதுலேயுமே மோட்ரு நம்மளுக்கு கிடைக்காது, நம்ம தான் மோட்ரை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பிக்சரில் இருக்கிறது நம்ம இண்டஸ்ட்ரியல் எம்ப்ராய்டரிங் மிஷின் சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த மிஷின்லாம் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த பிக்சர் போட்டிருக்கேன். இதில் ஒரே டயத்தில் ஒரு சாரீக்கு வந்து நம்ம ஏதோ எம்ப்ராய்டரி போட போகிறாங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியில் வந்து போடுறது இந்த மாதிரி மிஷினை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் போடுவாங்க. அதெல்லாம் நம்ம கையில் வச்சு ட்ரை பண்ணி அதெல்லாம் போடணும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதுக்காண்டி தான் இதை நான் காமிச்சிட்ருக்கேன். இப்போ ஜாக் மிஷின் நீங்கள் வந்து ரேட்டு பார்த்தீங்கன்னா நான் வாங்கினது இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூபாய்க்கு வாங்கினேன். எக்ஸ்ட்ரா வந்து ஸ்டெபிளைசர் ஒன்று வாங்கிட்டேன். ஜாக் மிஷின், பவர் மிஷின் எந்த மிஷின் நீங்கள் வாங்கினாலும் ஸ்டெபிளைசர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஸ்டெபிளைசர் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு மிஷினை வாங்கிடாதீங்க. அதாவது பவர் மிஷின் வந்து ஸ்டெபிளைசர் இல்லாமல் வாங்கிடாதீங்க. எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் அப்படி வாங்கி அந்த மிஷின் அடி ஆகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் ஸ்டெபிளைசரோடு வாங்குங்க. பவர் மிஷின் ஜாக் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்டில் வரும். அதேமாதிரி ஜுக்கி பார்த்தீங்கன்னா அது தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் இருக்குது. அதுக்கு கீழே வந்து என்னால் வாங்க முடியலை. தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் ஜுக்கி மிஷின் இருக்குது. அப்போ ஜாக்குக்கும் ஜுக்கிக்கும் டென் தௌசண்ட் இடையில வந்து டிஃப்ரெண்ட் வருது. ஆனால் அதில் உள்ள ஒரு ஃபீச்சர் எல்லாமே ஜாக்கில் இருக்கிறனால தான் நான் ஜாக் மிஷின் வாங்கினேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற பிக்சரில் இருக்கிறது இதுவும் ஒரு எம்ப்ராய்ட்ரி தான். இது நம்ம வீட்டில் அந்த ப்ளவுஸுக்கு போடுற எம்ப்ராய்ட்ரி மிஷின் இது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ நார்மலாக ஒரு எம்ப்ராய்ட்ரி போட்டு நம்ம வாங்குறோம்னா அவங்க ஃபைவ் ஹண்ட்ரட் அப்படி சொல்லிட்டு கொடுப்பாங்க. இது இத்தனைக்கும் நம்ம துணி கொடுத்துருவோம். எம்ப்ராய்ட்ரி மட்டும் போட்டு வாங்குறதுக்கு நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் அப்படின்னு நம்ம டிசைனை பொறுத்து அப்படியே மேலே போய்கிட்டே இருக்கும். நம்ம நான் கடையில் போயிட்டு ஒரு ப்ளவுஸ் பீஸ் வாங்கும்போது எம்ப்ராய்ட்ரி போட்டு வச்ச ஒரு ப்ளவுஸ் பீஸ் வாங்கும்போது த்ரீ ஹண்ட்ரடுக்குள்ளேயே நம்மளுக்கு கிடைக்கிது. அது எப்படி போடுவாங்கன்னா இந்த மாதிரி டைப்பில் தான் போடுவாங்க. ரொம்ப ரிஸ்க்லாம் எடுக்க மாட்டாங்க. இது வந்து கம்ப்யூட்டர் இது வச்சு அப்படியே போட்டு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதனால தான் நம்மளுக்கு ரேட் அது கம்மியாக கிடைக்கிது.
இதுவுமே உங்களுக்கு எம்ப்ராய்டரியோட தான் வரும். இந்த ஜிக்ஜாக்கு அப்புறம் ஓவர்லாக்கு எல்லாமே இந்த மிஷினில் வந்து கவர் ஆகி வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உங்களுக்கு அந்த மாதிரி வேணும் அப்படின்றவங்க இந்த மிஷினை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது குட்டியாக தான் இருக்கும். ஆனால் இதில் வேலை வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றது எனக்கு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இது ரிப்பேர் ஆச்சுன்னா எங்கே கொண்டு போய் கொடுக்கணும் அப்படின்றதுல இந்த கம்பெனிக்குள்ளேயே தான் அவங்க வந்து கொடுத்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்கும். நம்ம எல்லா இடத்துலையுமே எல்லாருமே ரிப்பேர் பண்ணுற மாதிரி ஒரு மிஷினை வாங்கினா தான் வீட்டிலேருந்து தைக்கிறவங்களுக்கு அது கம்ஃபர்டபுளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீட்டில் தைக்கிறவங்க ரிப்பேர் பண்ணுற மாதிரியான மிஷினை வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அதுதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு நீங்கள் மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னும் என்னுடைய சேனலில் வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நீங்கள் பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.